அனைவருக்கும் வணக்கம். கவிஞர் புதுயுகனின் ஏற்புரையை இப்போது வாசிக்கிறேன். அறிவார்ந்த இந்த அவைக்கும் அன்பார்ந்த இந்த அலைக்கும் புதுயுகனின் வணக்கங்கள். விமானங்களை தாண்டிய இடத்திலிருந்து இந்நூலாசிரியர் இந்த உரையை கேட்கிறார். விமான பயணியாக இந்த உரை வந்து சேர்கிறது. பயணிகளை வரவேற்க வந்த உறவினராக இவ்வுரையை நீங்களெல்லாம் வரவேற்பதை காண்கிறேன். உள்ளம் இரண்டும் ஒன்றும். இந்த நாவலை பற்றி பேசும் தருணங்களை எண்ணி மகிழ்கிறேன். இந்த ஏற்புரையை இராகன் என்ற பெயரில் எழுதியிருக்கும் எனது தந்தையார் அவர்களின் சார்பாக வழங்குகிறேன். அது மட்டுமல்லாமல் ஓர் எழுத்தாளனின் கோணத்திலும் இதை நான் அணுகுகிறேன். முதலில் இன்று இங்கு வந்து சிறப்புரை ஆற்ற இருக்கிற அனைத்து திறனாளர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகள். இந்த நூலாசிரியர் தனது 86வது வயதில் இந்த நாவலை எழுதி முடித்து ஓராண்டுக்குள் மறைந்து விட்டார் என்பது இலக்கியத்தின் மீதான அவரது தீராத காதலையும் இந்த நாவல் அவரது வாழ்வின் சிகரமான படைப்பு என்பதையும் நமக்கு உணர்த்துகிறது. ஒரு நாவல் எப்படி கட்டமைக்கப்பட வேண்டும்? Fiction is like a spider's web, attached ever so lightly perhaps, but still attached to life at all four corners. ஒரு நாவல் எப்படி கட்டமைக்கப்பட வேண்டும் என்பதை பிரித்தானிய நவீனத்துவ நாவலாசிரியர் வெர்ஜீனியா உல்ஃப் இப்படி சொல்லியிருக்கிறார். அதாவது, புதினம் என்பது ஒரு சிலந்தி வலையை போன்றது. ஒருவேளை அது ஒரு மெல்லிய இழைகளால் பிணைக்கப்பட்டிருக்கலாம், ஆனால் அது வாழ்க்கையின் நான்கு மூலைகளுடனும் இணைக்கப்பட்டிருக்கிறது. இந்த புதினம் அப்படியான வலைப்பின்னல்களுடன் வாழ்வியலோடும் இணைவு பெறுவதை காண்கிறேன். பக்கங்களை புரட்ட புரட்ட பல காலப்பரப்புகளும் நிலப்பரப்புகளும் வாழ்வியல்களும் குதித்து வருகின்றன. இந்நூலின் முதல் வெளியீடு நெல்லையில் மாநில தமிழ்ச்சங்கத்தில் சிறப்பாக நடந்தேறியது உங்களுக்கு நினைவிருக்கலாம். அங்கே ஏற்புரை தருகிற போது இந்த நாவலை ஒரு 5 தலை நாகத்துடன் ஒன்றுபடுத்தலாம் என்று சொன்னேன். அந்த 5 தலைகள் எவை எவை என்பதை இன்று சொல்வேன். முதல் தலையாக இதில் வந்து என்னை கவர்ந்தது லண்டன் பக்கங்கள். அவர்கள் லண்டனுக்கு வந்திருந்த போது நான் சுற்றி காண்பித்த இடங்கள், அனுபவங்கள் அனைத்தும் இந்த நாவலின் ஆழத்தில் இருக்கின்றனவோ என்று நான் வியக்கிறேன். ஒருவேளை அவரது படைப்பூக்கத்தின் ஊற்றுக்கண்ணாக அவை இருந்திருக்கலாம். லண்டனில் நான் கழித்த நாட்கள் என் நினைவில் நிழலாடுகின்றன. உலக ஆசிரியர் ஷேக்ஸ்பியர் எழுதிய ஆண்டனி அண்ட் கிளியோபாட்ரா நாடகத்திற்கு ஷேக்ஸ்பியர் பிறந்து வளர்ந்த ஸ்ட்ராட்ஃபர்ட் அப்பான் ஏவன் என்ற ஊரில் அந்த பிரபலமான அரங்கினுள் மையமான இடத்தில் அவர்களை அமர வைத்து நாடகத்தை காணச் செய்தேன். அவர்கள் அந்த அனுபவத்தை வெகுவாக கண்டு களித்தார்கள். மேலும் ஷேக்ஸ்பியர் பயின்ற பள்ளி, இல்லம் எல்லாவற்றையும் பார்த்தபோது பழைய நெல்லை வீடுகளின் கட்டமைப்பு அதில் இருப்பதைக் கண்டு வியந்தார்கள். இதை போலவே லண்டனில் புராதன சரித்திர புகழும் எழிலும் கூடிய தெருக்களில் விக்டோரியா கட்டிடங்களைக் கண்டு இலக்கியத்தோடு இணைத்து பேசியபடி சுற்றி வந்தோம். லண்டன் நாட்களின் நினைவுகளும் அந்த அழகுகளும் இந்த நாவலில் பதிவு செய்யப்பட்டுள்ளன.
லண்டன் மாநகரில் கண்ட அந்த புராதன வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள், ஆண்டனி கிளியோபாட்ரா நாடகம் கண்ட அனுபவம் வெறும் வர்ணனைகளாக நிற்காமல் கதை மாந்தர்களின் உணர்வு நிலைகளுடனும் சிந்தனைகளுடனும் கலந்திருப்பது நாவலின் நம்பகத்தன்மையை அதிகரிக்கிறது. இது வாசிப்பு அனுபவத்தை ஆழப்படுத்துவதோடு ஒரு காலகட்டத்தின் சமூக கலாச்சார பதிவாகவும் நாவலை உயர்த்துகிறது. இத்தகைய நிகழ்வுகள் வெறும் சம்பவங்களாக இல்லாமல் நாவலின் மைய கருத்துடன் இயைந்து கதை மாந்தர்களின் அகப்பயணத்தை வடிவமைக்கின்றன. ஐந்து தலை நாகத்தின் இரண்டாவது தலை. இந்த நாவலில் நாம் காணும் டெலிபதி உத்தி. அமெரிக்க எழுத்தாளர் ஸ்டீவன் கிங் தனது ஸ்டீவன் கிங் ஆன் ரைட்டிங் என்ற நூலில் குறிப்பிடும் டெலிபதி போல இந்த நாவலில் எழுத்தாளரும் வாசகரும் காலப்பரப்பும் நிலப்பரப்பும் கடந்து உள்ளத்தால் இணைகிறார்கள். இந்த இணைப்பை what a fantastic relationship என்று வர்ணிப்பேன். பேனாவால் ஏற்படுவதால் இது ஃபென்டாஸ்டிக் அல்ல, பென்டாஸ்டிக் ரிலேஷன்ஷிப். ஆக தலைமுறைகள் கடந்தும் காலவெளி கடந்தும் புவியியல் கடந்தும் ஒரு உணர்வுபூர்வமான தொடர்பை, கண்ணுக்கு புலப்படாத பிணைப்பை இது நிறுவுகிறது. இந்த உத்தி வெறும் மாந்தர்களுக்கு இடையிலான மன பரிமாற்றம் மட்டும் இல்லாமல் படைப்பின் நோக்கத்தையும் வாசகன் கதையுடன் தன்னை எந்த அளவுக்கு ஒன்றிணைக்கிறான் என்பதையும் சுட்டுகிறது. இது நாவலின் கருப்பொருளான உள்ளம் இரண்டும் ஒன்றும் என்பதற்கு வலு சேர்க்கிறது. ஓர் ஆழ்ந்த அக உலக பயணத்திற்கு வாசகனை இட்டுச் செல்கிறது. மூன்றாவது தலையாக இந்த நாவலின் பாத்திரங்களை சொல்வேன். நல்ல பாத்திர படைப்புக்கான இரண்டு விதிகளை இப்படி சொல்லலாம். முதல் விதி, ஒரு பாத்திரம் ஒரு ஏலியனை போல் இருக்க வேண்டும். இரண்டாவது விதி, ஒரு பாத்திரம் ஒரு ஏலியனை போல் இருக்கக்கூடாது. இந்த முரணின் பொருள், ஆரம்பத்தில் ஏலியனை பார்க்கிற போது ஏற்படும் ஈர்ப்பும் வியப்பும் தர வேண்டும். ஆனால் பின்னர் நமக்கு தெரிந்த உணர்வுகள், விழுமியங்கள், வலிகள், கண்ணீர் போன்றவற்றை சொல்லும்போது வாசகுடன் ஒன்றுபட்டு அங்கு ஏலியனை போல் இருக்கக்கூடாது. பாத்திரங்கள் அவ்வகையில் இதில் வருகிறார்கள். எடுத்துக்காட்டாக மாயா என்ற வான்பயிர் பாத்திரம் கையையே தீப்பந்தம் போல் எரித்து செல்கின்ற இடத்தில் வியப்பையும், பின்னர் ஜெயிடம் நந்தினி வந்தியத்தேவனிடம் பேசுவதைப் போல் பேசுகிற இடங்களில் ஒன்றுபடும் தன்மையும் காணலாம். ஐந்து தலை நாகத்தின் நான்காவது தலையாக இதில் இருக்கும் காலமற்ற ஞானத்தை குறிப்பிடுவேன். மகாகவி பாரதியார் இப்படி பாடுவார்: வாழிய முனிவர்களே புகழ் வளர்ந்திடும் சங்கரன் கோயிலிலே, ஊழியை சமைத்த பிரான் இந்த உலகமெல்லாம் ஒரு கொண்ட பிரான். இந்த வரிகளில் வரும் சூக்குமமான இருப்பும் ஞானமும் இந்த நாவலில் பிரதிபலிக்கிறது. இது வாழ்வின் ஆழமான தத்துவங்களையும் மனித மனங்களின் நுட்பமான அசைவுகளையும் தொட்டுச் செல்கிறது. இது வெறும் கதையாக நின்றுவிடாமல் வாழ்வின் பொருள், அண்டத்தின் ரகசியங்கள், மனிதர்களின் அடிப்படை இருப்பு போன்ற கேள்விகளை எழுப்பக்கூடிய ஒரு தளத்தை உருவாக்குகிறது. முனிவர்களின் சூட்சுமமான இருப்பு, இயற்கையுடனான தொடர்பு, காலமற்ற ஞானம், 1000 ஆண்டு அருளாட்சி போன்ற கூறுகள் நாவலின் அடுக்குகளை மேலும் செழுமைப்படுத்துகின்றன. இது வாசகனை சிந்திக்க தூண்டி அவனுக்கு ஒரு புதிய கண்ணோட்டத்தை அளிக்கிறது.
எத்தனை கூறுகள் இருந்தாலும் சுவாரஸ்யம் இல்லாவிட்டால் என்ன பயன்? அதனால் ஐந்து தலை நாகத்தின் ஐந்தாவது தலையாக வியப்பு கூறுகளை சொல்வேன். இந்த நாவலில் திகைப்பூட்டும் வேலையை செய்ய வியப்புக்கூறுகள், அதாவது ஃபென்டாஸ்டிக்கல் எலிமெண்ட்ஸ் உதவி செய்து வலு சேர்த்திருக்கின்றன. எடுத்துக்காட்டாக புதுமைப்பித்தன் எழுதிய கபாடபுரம் என்ற கதையில் ஒரு கோயிலுக்குள்ளேயே கதையின் நாயகன் மாட்டிக்கொள்வார். வியப்புடன் நீண்டு செல்லும் அந்த மண்டபங்களுக்குள் கடலையும் குமரிக்கண்டத்து காட்சிகளையும் அதில் ஒரு கொலை தண்டனையும் கண்டு திகைப்பார். இங்கு காலமும் வெளியும் அழிக்கப்பட்டிருக்கும். இந்த நாவலிலும் இதனோடு ஒப்பு நோக்கும் வகையில் திகைப்புகளும் ஒரு குகையினுள் புது உலகமும் தோன்றுகின்றன. பொங்குமாங்கடல், மர்மமான எஸ்டேட், ஒரு பெட்டிக்குள் சென்று படுத்தல் போன்ற மாயக்கூறுகள் இந்த நாவலுக்கு சத்து ஊட்டுகின்றன. மொத்தத்தில் உள்ளம் இரண்டும் ஒன்றும் நாவல் வெறும் கதை சொல்லல் அல்ல, மாறாக எழுத்தாளரின் தனிப்பட்ட அனுபவங்களையும் உலகளாவிய தத்துவார்த்த கருத்துக்களையும் இலக்கிய உத்திகளையும் ஒருங்கே கொண்டு வாசகனை பல பரிமாணங்களில் சிந்திக்க தூண்டும் ஒரு செழுமையான படைப்பாக வந்திருக்கிறது. இது எழுத்தாளர் தனது வாழ்நாள் அனுபவத்தையும் ஞானத்தையும் வார்த்தைகளில் வடித்த ஒரு கலை பயணம். மீண்டும் ஒரு முறை இந்த நிகழ்வை சிறப்பு செய்திருப்பவர்களுக்கும் தங்களது உரைகளின் மூலம் உள்ளத்தில் திறப்பு செய்திருப்பவர்களுக்கும் விழாவை அறிவொளிர தொகுத்து வழங்கி வரும் அறிவொளிர் நம்பி அவர்களுக்கும் விழாவிற்காக உழைத்த அனைத்து உள்ளங்களுக்கும் எனது நன்றிகள். இந்த நாவல் என் தந்தையின் நினைவாக மட்டுமல்லாமல் ஒரு சிறந்த இலக்கிய படைப்பாகவும் நிலைத்து நின்று மிளிரும் என நம்புகிறேன். நன்றி. அன்புடன் புதுயுகன்.